நடிகர் விஜய் அரசியலுக்கு வருவாரா? விஜய்க்கு என்ன பின்புலம் இருக்கிறது? சினிமா கவர்ச்சியை மட்டும் வைத்து விஜய் வெற்றி பெற முடியாது. அரசியல் தெரியாதவர்களாக பேச்சா இருக்கு. GLV மீடியாவுக்காக நான் உங்களை சந்திக்கின்றேன். இப்ப நான் பேச போற கண்டென்ட் மிக முக்கியமான செய்தி. 2026ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய தமிழ்நாட்டு தேர்தலில் நடிகர் விஜய் அரசியலுக்கு வருவாரா? வந்தா எந்த வித இம்பாக்ட், அதனுடைய தாக்கம் இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். 1977ல டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் மாபெரும் வெற்றி பெற்றார். 1972ல கட்சியை விட்டு வெளியேற்றப்பட்டு கட்சியை ஆரம்பித்து 73ல திண்டுக்கல் மாயத்தேவரோடு நிறுத்தப்பட்ட பெரும் வெற்றி பெற்ற எம்ஜிஆர் அவர்கள், அவருடைய மரணத்துக்கு அப்புறம் செல்வி ஜெயலலிதா அவருடைய அரசியல், அதை போன்று ஒரு ஆளுமை மிக்க தலைவராக தமிழ்நாட்டில் நடிகர் விஜய் வருவாரா அப்படிங்கிறது தான் இப்ப கேள்வி. இப்ப இன்னைக்கு நான் உட்கார்ந்துருக்கிறது ஆகஸ்ட் மாதம் உங்களோடு உட்கார்ந்துருக்கேன். இந்த மாதத்துல செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஒரு 12-16 மாசம் தான் எலெக்ஷனுக்கு இருக்கு. ஏன்னா 2025 நீங்க விட்டுருங்க, 25ல எலெக்ஷன் வருது மே மாசம். அப்ப இன்னும் ஒரு 16 மாசம், இதுல ஒரு 12, இதுல ஒரு 4, 15 மாசம் எலெக்ஷன்ல இருக்கு. நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்தா அவருக்கு தகுதி இருக்கா, அவர் என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்க போறோம். விஜய் வந்து அரசியல்ல பெரிய தகுதி, சிறந்த பேச்சு, பேச்சு இல்ல முக கவர்ச்சி. 1977க்கு முன்னாடி 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த அன்னைக்குள்ள சூழல் அரசியல் வேறு, இன்னைக்குள்ள சூழல் அரசியல் வேறு. நல்லா கவனிக்கணும். எல்லாரும் அரசியல்ல வெற்றி பெற்ற முடியாது.
இப்ப நான் வந்து கமலஹாசனை சொல்றேன். மக்கள் நீதி மய்யம்னு ஒரு அமைப்பு ஆரம்பிச்சார். அவரால் வெற்றி பெற முடிஞ்சதா அல்லது அந்த அமைப்பு இருக்கா? மில்லியன் டாலர் கொஸ்டின்ஸ் ஒன்று. இரண்டாவது, நடிகர் பாக்கியராஜ் வந்தார். என்ன ஆனாரு? எம்ஜிஆருடைய காலத்தில் நான் வாரிசு, அரசியல் அதுவும் இல்லை. திரு ரஜினிகாந்த் அவர்கள் வரப்போகிறார் என்று பெரிய சர்ச்சை, மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் நடந்துச்சு. கடைசியில் அவர் வரவே இல்லை. ஆனால் பல நடிகர்கள் அரசியலுக்கு வருகிறார்கள் என்று சொன்னாலும் விஜய் வந்து ஒரு பெரிய லீடர். அவர் வந்து இன்னைக்கு அவருடைய படத்துல அவர் வாங்கக்கூடிய காசை கிட்டத்தட்ட 100 கோடிக்கு மேலன்னு சொல்றாங்க. தெலுங்கு ரைட்ஸ் அவருக்கு இருக்கு. ஆனா அரசியல் வேறு, சினிமாவில் வெற்றி பெறுவது வேறு. நல்லா கவனிங்க, அரசியல் வேறு, சினிமாவில் வெற்றி பெறுவது வேறு. நடிகர் விஜய் அவர்கள் 100-110 கோடி வாங்குறாரு. தெலுங்குடைய ரைட்ஸ் அவர்கிட்ட இருக்குங்கிற அளவுக்கு ஒரு மிகைத்திருக்கக்கூடிய ஒரு மாஸ் நடிகர், பெரும் கூட்டம் இருக்கு, இளைஞர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அந்த அடையாளம் மட்டும் தமிழ்நாடு அரசியல் அவர் வெற்றி பெற கொண்டு வந்துட முடியுமா? இதை தான் நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அரசியலுக்கு அவருக்கு வர்றதுக்கு இன்னும் 16 மாசத்துல அவர் என்ன செஞ்சிருக்கார், இனி என்ன செய்ய போறார்? இந்த 16 மாதத்தில் நான் சொல்றது 2026 ஜனவரி பிப்ரவரியில விட்டுட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதம் இன்னையிலிருந்து ஒரு 16-17 மாசத்துல அவர் என்ன செய்யணும்? தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ய வேண்டும். டாக்டர் எம்ஜிஆர் செஞ்சார். எனக்கு நீதி வேண்டும், எனக்கு நீதி வேண்டும் அப்படின்னு கேட்டார். 1976 சர்க்காரியா கமிஷனை பத்தி டாக்டர் எம்ஜிஆர் செஞ்சார். 1957 அரசியலுக்கு வந்தவர் எம்ஜிஆர். நல்லா கவனிங்க, சினிமாக்காரர்னு உடனே வரல. அப்படி வந்தவர் தான் என் டி ராமராவ் தான். 1957 டாக்டர் எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்துட்டார். 67 பேரறிஞர் அண்ணாவுடைய தலைமையில திமுக ஆட்சியை பிடித்தது. அப்ப சொல்றாரு, தம்பி ராமச்சந்திரன் முகத்தை காட்டினாலே திமுக ஜெயிச்சிருன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு 15 ஆண்டுகள் அரசியல் இருந்தார். 77 தமிழ்நாடு முதலமைச்சராக ஆனார். 1987 டிசம்பர் 24ஆம் தேதி அவர் மரணிக்கும் வரைக்கும் முதலமைச்சர் தான். அந்த வெற்றியை இன்னைக்கு விஜய் பெற முடியுமா? அந்த வெற்றியை கமலஹாசன் பெற முடிந்ததா? அந்த வெற்றியை பெறுவதற்கு ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார், சுப்ரீம் ஸ்டார்கள்லாம் என்ன ஆனார்கள்? இதை சிந்திக்கணும். அன்னைக்கு மீடியா கிடையாது, சினிமா மட்டும்தான் மீடியா. இன்னைக்கு சின்ன வயசு இருந்தா 1000 பேர் யூடியூப்ல சம்மந்தம் இல்லாம பேசி கிழிச்சு போடுவாங்க. அப்படி ஒரு சூழல் இன்னைக்கு இல்லை. அப்ப நடிகர் விஜயகாந்த் வந்துருச்சு என் வாயில. அவர் கூட மிகச்சிறந்த ஒரு மனிதநேயர். அவர் கடைசியில இறந்து போனது கூட 10.29% இறந்துட்டாரு. இறைவனுடைய நாட்டம். அவர் அதுக்கு மேல உடல்நிலை சரியில்லை. இருந்திருந்தால் அவர் தமிழ்நாட்டுல பெரிய அளவுல இருந்திருப்பார். இப்ப விஜய்க்கும் கூட நாங்க விஜயகாந்த யூஸ் பண்ணி பார்க்கணும். எம்ஜிஆர் அளவுக்கு மக்கள் நீதிமன்றத்துடைய இவர் செயல்படல, அவர் ஃபெயிலியர். ஆனா விஜயகாந்த் அவர்கள் அப்படி இல்லை. விஜயகாந்த் தனது வீட்டில் ஒரு நபராக மக்கள் பார்த்தார்கள். கருப்பு எம்ஜிஆர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய காசு செலவு பண்ணார்.
ஏழைகளுக்கு கொடுத்தாரு, இஸ்லாமிய திருவிழாவுக்கு கொடுத்தாரு, ஹிந்து திருவிழாவுக்கு கொடுத்தாரு, கிறிஸ்தவ பண்டிகையில கொண்டாடினாரு, ஒரு நல்ல மனிதராக வாழ்ந்தார். ஆக அவர் இறந்து போகிற போது 10.29%. அதே போல 2011 29 தொகுதிகளில் வெற்றி பெற்று தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சி தலைவராக ஆனார். இந்த பின்புலம் அவருக்கு இருக்கு. ஆனா விஜய்க்கு என்ன பின்புலம் இருக்கிறது? சினிமா ஓடிச்சு, 110 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கினாரு, காப்பிரைட்ஸ் அது இதெல்லாம் ஓடுது, கில்லி அதெல்லாம் ஓடுது, படத்து பேரை வச்சு விசில் அடிக்கிறாங்க, ஒரு பெரும் கூட்டம் இருக்கு. இது வெற்றி பெறுமா அப்படின்னா நிச்சயமாக வெற்றி பெறாது. அது மட்டும் இல்லாம அரசியலுங்கிறது அவ்வளவு எளிதான ஒன்று இல்லை. பழம் தின்று கொட்டை போட்டால் தான் அரசியல்ல இருக்க முடியும். வஞ்சகங்கள், சூழ்ச்சிகள், துரோகங்கள், கான்ஸ்பிரசி, மோசமான திட்டங்கள், செயல்பாட்டில் நன்ற பேசிக்கிட்டு இருக்கும் போதே பக்கத்துல கால வரக்கூடிய தன்மைகள், இதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய திறமை 50 வயது 52 வயசு விஜய்க்கு இருக்கா? அவர் கூட இருக்கக்கூடிய ஆலோசனை இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த்னு ஒருத்தர் அவருக்கு இருக்கா? இந்த புஸ்ஸி ஆனந்தே எதிர்த்தே அவருடைய அப்பா சந்திரசேகர் இருக்கார, அவருக்கே பெரிய அதிருப்தி இருக்கு, அவருடைய குடும்பத்திலே ஒரு அதிருப்தி இருக்கு. ஆனா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கண்டினியூவேஷன் சொல்லுவாங்க, தொடர்பான ஒரு செயல்பாடு அவர்கிட்ட இல்லை. ஏற்கனவே பள்ளிக்கூடத்துல உள்ள பிள்ளைகளை பாஸ் பண்ணதை கூப்பிட்டாரு, சாப்பாடு போட்டாரு, குழந்தைகளை அரவணைத்தாரு, அது போட்டோ வந்து பத்திரிகையில செய்தி வந்திருக்கு. இது மட்டும் வெற்றி வராது தோழர்களே. வெற்றி என்பது தமிழ்நாட்டு சமூகத்துல ஒவ்வொரு வீடுகளிலும் தன் சார்ந்தவராக நினைக்க வேணும். டாக்டர் எம்ஜிஆர் நினைச்சாங்க. மறுபடியும் சொல்றேன், இன்னைக்கு இருக்கக்கூடிய யூடியூபோ இன்ஸ்டாகிராமோ வாட்ஸ்அப்போ எதுவுமே இல்லை, எக்ஸ் தளங்களோ எதுவுமே கிடையாது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் வலுவாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா, தமிழ்நாட்டில் வலுவாக இருக்கக்கூடிய அதிமுக, 8% வாக்கு வைத்திருக்கக்கூடிய சீமான், இவர்களையெல்லாம் எதிர்த்து அவர் ஒரு 25% வாக்கு பெறணுமே. 25% வாக்கு பெறுவதற்கு அவர்கிட்ட என்ன தகுதி இருக்கு? ஒரு கேள்வி வருது இல்ல? அவர் கூட இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு இருக்கா? இல்ல இந்த 1.5 வருஷத்துல கிராமத்துல பூத் கமிட்டி இருக்கா? அதாவது சினிமா பிரபலங்களை வைத்துக் கொண்டு ரசிகர்களை வைத்துக் கொண்டு ஜெயிக்க முடியாது. அவர்களுக்கு பூத் கமிட்டி இருக்கா? சாதிய பின்புலம் மக்களை எல்லாம் சாதி தலைவர்களை மத தலைவர்களை ஒன்றிணைக்கிறாரா? என்ன வேலை செய்யறாங்க? பட்டி தொட்டிகள் எல்லாம் விஜய் மன்றங்கள் பேச்சாளர்களாக இருக்கிறதா? அது விஜயகாந்துக்கு இருந்துச்சு. விஜயகாந்த் அன்னைக்கே மாநகராட்சியின் ஒரு அன்றைக்கே பெரிய படங்களெல்லாம் எடுத்து மதுரையினுடைய கதாநாயகனாக பார்த்தார். ஏராளமான படங்களை ஏழைகளுக்கு கொடுத்தார். இறந்த புறம் இன்னைக்கு பாருங்க, கோயம்பேட்டை கூட்டம் கூட்டமா இருக்காங்க. எம்ஜிஆருக்கு அப்புறம் வெற்றி பெற்ற ஒரு மாபெரும் விஜயகாந்த் தான். ஏன்னா அவர் வந்து இன்னைக்கு இறந்த பிறகு எல்லா டீச்சர் இவ்வளவு பெரிய மனுஷனா இருக்காரா அப்படிங்கிற அளவுக்கு பாராட்டப்படுறார். ஆனால் சினிமா கவர்ச்சியை மட்டும் வைத்து விஜய் வெற்றி பெற முடியாது. அவர் கூட இருக்கக்கூடிய புஸ்லி ஆனந்த் போன்றவர்கள் ஒரு பெரிய அறிவுஜீவிகளாகவோ அரசியல் சூட்சமங்களை காய நகட்டவர்களாகவோ இல்லை. அன்னைக்கு எம்ஜிஆர் கூட இருந்த வீரப்பன் இருந்தார். இன்னைக்கு விஜயகாந்த் என்பவர் தனி மாசா இருந்தார். மனசுல பட்டதை வந்து சொல்லக்கூடிய ஆற்றல் இருந்ததுன்னா 11% இருந்தார். தமிழ்நாட்டு எதிர்கட்சி ஆனார். அந்த அளவுக்கு எந்த திறமையும் இல்லாமல் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வந்து விடுவார் என்பது அரசியல் தெரியாதவர்களாக பேச்சா இருக்கு. இருந்தாலும் அவர் அரசியலுக்கு வருவாரா என்பது நான் சொல்ல முடியாது. இன்னும் 16-17 மாசம் இருக்கிறது. ஆனால் அதற்கான நடவடிக்கைகள் எதுவும் இல்லை. மலை வித்த முழுங்கி மகாதேவன்களாக இருக்கக்கூடிய திராவிட இயக்கங்களை அவர் காலி செய்ய வேண்டும். பாரதிய ஜனதா அமைப்புகளை காலி செய்ய வேண்டும். 8% வாக்கு வங்கியை வைத்திருக்கக்கூடிய சீமானை எதிர்த்து போராட வேண்டும், பேச வேண்டும். அல்லது சீமானோடு இணைந்துதான் அவர் பயணிக்க போகிறார் என்று வந்தாலும் கூட சீமானோடு இணைந்து பயணிக்கலாம். ஆனாலும் இவர் தன் கட்சிக்கான அடிப்படை கட்டமைப்புகளை உறுதி செய்திருக்கிறார் என்ற கேள்வி மில்லியன் டாலர் கொஸ்டின் தொங்கித்தான் இருக்கின்றது. அடுத்த காணொலியில ஒருவேளை அவர் என்ன செய்ய போகிறாங்கன்னு நாங்க அப்டேட்ஸ் தரோம். தொடர்ந்து பாருங்க. நிறைய விஷயங்களை நான் வந்து உங்களுக்கு தர காத்திருக்கிறேன். மீண்டும் மற்றொரு களத்துல நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.